இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித லூர்து அன்னையினுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மசபேல் குகையின் அருகிலே பதினான்கு வயது மதிக்கத்தக்க பெர்னதேத் என்ற குழந்தைக்கு அன்னை மரியாள் தரிசனமாகிய அந்த நாளை இன்று நாங்கள் விழாவாக கொண்டாடுகின்றோம். அன்னை மரியாள் இன்றும் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு தாயாக எங்களோடு பயணித்து கொண்டிருக்கின்றாள் என்ற அந்த உயரிய விசுவாசத்தை எங்களுக்கு அன்னை ஊட்டுகின்றாள். அன்னை மரியாள் எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய மகனின் பாதையிலே அழைத்து சென்று தந்தையிடம் கூட்டிச் சேர்க்கின்றார். அந்த அன்னையினுடைய பரிந்துரையும் அந்த அன்னையினுடைய வழிகாட்டுதலும் அன்னையினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதுமே எங்களோடு இருக்கின்றது என்பதை இந்த விழா எங்களுக்கு இன்றும் உணர்த்துகின்றது. தன் மகனாகிய கிறிஸ்துவோடு எங்களையும் சேர்த்து அழைத்துச் செல்லுகின்ற அன்னையாக எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த அன்னையின் பாதையிலே நாங்கள் சென்று இயேசுவை எங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவிக்க தயாராக வேண்டும். இன்றைய நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் தன்னுடைய இறை வேண்டலின் மூலமாக எங்களுக்கு சொல்லுகின்றார், ஆண்டவரே உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் விளங்குகின்றது. பாருங்கள், ஆண்டவரே உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் விளங்குகின்றது. ஆண்டவருடைய பெயரின் நிமித்தம் அன்னை மரியாளுடைய விழாவை நாங்கள் இன்று கொண்டாடுகின்றோம். ஆண்டவரின் பெயரால் ஆண்டவருடைய வழியிலே சென்ற அந்த அன்னை மரியாள் பெர்னதேத்து காட்சி கொடுத்த அந்த நாளை நாங்கள் இன்று கொண்டாடுகின்றோம் என்று சொல்லி சொன்னால் ஆண்டவருடைய பெயர் உலகெங்கும் விளங்குகின்றது, ஆண்டவருடைய பெயர் முழங்குகின்றது, ஆண்டவருடைய பெயர் பறைசாற்றப்படுகின்றது. இதனை நாங்கள் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். ஆகவேதான் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே அன்னை மரியாளுடைய வழியை பின்பற்றி திருச்செபமாலையின் மூலமாக அன்னை மரியாளோடு வழி நடந்து ஆண்டவரை அனுபவிக்கும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். அன்பை அனுபவிப்பவர்களாக, அன்பை கொடுப்பவர்களாக, அமைதியை அனுபவிப்பவர்களாக, அமைதியை எடுத்துச் செல்பவர்களாக, எடுத்துக் கொடுப்பவர்களாக, எங்களுடைய வாழ்க்கையிலே ஆறுதலோடும் தேறுதலோடும் வாழ வேண்டும் என்ற ஆசையோடு வாழுகின்ற நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலாகவும் தேர்தலாகவும் இருக்க எங்களை நாங்களே இறைவனுக்கு கையளிக்க தயாராக வேண்டும். செல்லுவோம், மக்கள் மத்தியிலே செல்லுவோம், உறுதிப்படுத்துவோம், ஒவ்வொரு உள்ளங்களையும் உறுதிப்படுத்துவோம், வாழ வைப்போம். உண்மையான இறை அன்பிலும் இறை விசுவாசத்திலும் வாழ வைப்போம், வழி நடப்போம். அன்னை மரியாளுடைய வழியிலே நாங்கள் வழி நடப்போம். ஆகவேதான் இன்றைய இந்த விழாவை கொண்டாடுகின்ற நாங்கள் அன்னைமரி மூலமாக ஆண்டவரிடம் சென்று நாங்களும் அன்னைமரி மூலமாக ஆண்டவருடைய அருள் வளங்களை பெற்று நிம்மதியோடும் ஆறுதலோடும் மகிழ்ச்சியோடும் நாங்கள் வாழ அன்னைமரி மூலமாக ஆண்டவரோடு நாங்கள் பயணிப்போம். இன்றைய இந்த நாளிலே உங்கள் அனைவருக்கும் புனித லூர்து அன்னையினுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.